అనిత్యమాన భవవో ఓం శరవణ భవవో ఆది తాళం తిసర What you E

Thank you. அனித்தமான ஊும் திரு அணைக்கா திருப்புகள் அனித்தமான ஊன் நாளும் இருப்பதாகவே நாசி அடைத்து வாயு ஓடாத வகை சாதித்து நிச்சயமில்லாத அழியக்கூடிய இந்த ஊன் உடல் நாளும் என்றும் நிலைத்தியிருக்க வேண்டி மூக்கை அடைத்து மூச்சு ஓடாத வகையை அபியசித்து நிறைவேற்றி அவத்திலே குவால் மூலி புசித்து வாடும் அவத்திலே பயனில்லாத வழியிலே நின்று குவால் மூலி மூலிகைகளை மருந்தாக உபயோகப்படுத்தப்படும் செடி கொடி கிழங்கு ஆதிகளை உண்டு வாடுகின்ற ஆயாச அசட்டு யோகியாகாமல் அலுப்பும் களைப்பும் அசட்டுத்தனம் மூடத்தனமும் உள்ள யோகியாக ஆகாமல் மல மாயை ஜெனித்த காரிய உபாதி ஒழித்து மலம் மாயை இவைகளால் தூண்டுகின்ற காரியங்களையும் உபாதி வேதனைகளையும் ஒழித்து ஞான ஆச்சார சிறதையாகி ஞானமும் ஆச்சாரமும் சிறத்தை முயற்சி இவைகளை கொண்டவனாக யான் வேறு என் உடல் வேறு ஜகத்தியாவும் வேறாக யான் வேறு என்னுடைய உடல் வேறு பிரபஞ்சத்திலே யாவும் வேறு என வேற்றுமை காட்டும் வேறு வேறாக எண்ணும்படி நிகழ்ச்சிகளை காட்டும் இந்த மனதுக்கு அல்லது யான் வேறு என் உடல் வேறு உலகிலே உள்ள யாவும் வேறு என உதறின பற்றற்ற நிலையினால் அடையக்கூடியதும் மனோதீத்திவரூபமா யோகி என ஆழ்வாய் மனதுக்கு எட்டாததாய் விளங்கும் சிவஸ்வரூப மகா யோகி என நான் ஆகும்படி என்னை ஆண்டருளக துனித்தநாத வேயூது சகசிரநாம கோபால சுதற்கு நேசமாராத மருகோணி ஒலிதரும் இசையுடன் கூடிய புல்லாங்குடலை ஊதுபவரும் ஆயிரம் திருநாமம் கொண்டவருமான கோபால பிள்ளைக்கு அல்லது நந்தகோபாலருடைய பிள்ளைக்கு திருமாலுக்கு அன்பு மாறுபடாத மருமகனே ஸ்வர்லலோகம் மீ காம விண்முலகம் என்னும் கப்பலை காப்பாற்றிய மாலுமியே சமஸ்தலோக போபால சகல லோகங்களையும் புறக்கும் அரசே தொடுத்த நீப மாலையாக கட்டப்பட்ட கடப்ப மாலையனே வேல்வீர வயலூரா வேல்வீரனே வயலூரானே மணித்தராதி சோநாடு தழைக்க மனிதன் ஆதிய ஜீவவர்க்கங்கள் சோழ நாடு தழைக்க மேவு காவேரி வரும் காவேரி மகப் மகப்பிரவாக பானீயம் அலை மோதும் மகா வெள்ள நீரின் அலைகள் மோதுகின்றதும் மனத்த சோலை காவை அனைத்து மதித்து சாமியே தேவர் பெருமாளி நறுமணம் கமழ்கின்ற சோலைகள் சூழ்ந்துள்ளதுமான திரு ஆனிக்கா பெருமாளி சகல லோகங்கள் ஆள்பவரும் மதித்து வணங்கும் தெய்வமே தேவர் பெருமாளி சிவஸ்வரூப மகாயோகி என நான் ஆகும்படி என்னை ஆண்டருளகு